October 2 Gandhi Jayanthi, Gandhi பிறந்த நாள். இந்திய விடுதலைக்காக போராடியவர், அகிம்சைவாதி, குஜராத்தில் பிறந்தவர், போர்பந்தரில் பிறந்தவர். அவர் ஒரு பிராமணர் என்றாலும் இந்த இந்திய நாட்டில் அனைவருமே சரியான ஆடை இல்லை, வெறும் கோமணத்துடன் பலர் இருந்தார்கள். அதை பார்த்து எனக்கும் வேண்டாம் என்று சட்டையெல்லாம் கழட்டிவிட்டு வெறும் துண்டு சுற்றி கொண்டு, இடுப்பில் சுற்றி கொண்டு இந்த இந்தியா முழுவதும் தென்னாப்பிரிக்காவும் சென்று வந்தார். இது அவருடைய சிறப்பு. அவரை கொன்றுவிட்டார்கள். எதற்காக? அது ஒரு ஜாதிக்காரன், ஒரு மதக்காரன் பிடிக்காமல் கையிலே மறைத்து வைத்து கொன்றுவிட்டான். அவர் ஜெய்ராம் என்று சொல்லி இறந்தார் என்பது அது ஒரு புறம். இன்று அமாவாசை, அமால்ய அமாவாசை, அமால்ய அமாவாசை, ஏதோ ஒரு பெயர் சொல்வார்கள். அமாவாசை என்றால் என்ன? இன்று நிலவு பார்க்க முடியாது. சூரியன் இருக்கும், நிலவும் இருக்கும், நம் கண்களுக்கு தெரியாது, அவ்வளவுதான் அமால்ய அமாவாசை. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அவர்கள் ஏதோ ஒன்று கற்பித்தார்கள். அது இன்று நிலவை பார்க்க முடியாது. சூரியன் தெரியும், சந்திரன் தெரியாது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையிலே நேர்கோட்டிலே வரும்பொழுது அது கிரகணம், சந்திர கிரகணம். இன்று கொஞ்சம் முன்பு அப்படி அப்படி தள்ளி இருக்கும். நாளைக்கு பிறை தெரியும், அதுக்கும் அடுத்தபடியாக நன்றாக தெரியும். இது அப்படியே வளர்ந்து வளர்ந்து பௌர்ணமியாக போகும். நிலவும் இருக்கும், சூரியனும் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்படி என்று பெயர் வைத்துள்ளார்கள். இப்படித்தான் இது புனிதம், இது புனிதம் இல்லை, இது பாவம், இது புண்ணியம் என்றெல்லாம் அவர்கள் சொல்லியதை எல்லோரும் நம்பிக்கொண்டு அவர்கள் சொல்லி வருகிறார்கள் என்பதுதான். இதுதான் என்னோடது கருத்து, அவ்வளவே.